Hi friends, இன்றைக்கி நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் அதுக்கப்புறம் நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய எலும்புகளுக்கு ஒரு வலுவூட்டக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்ஷான பிரண்டையை வச்சு ஒரு காரக்குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து எங்களுடைய தோட்டத்துலேருந்தே வந்து பிரண்டையை பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலி வந்து இந்த பிரண்டை வந்து நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஒரு ரெண்டு பிட்டு வச்சது தான். இதோட வளர்ப்பு முறை வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் உங்கள் வீட்டில் இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பிரண்டையை வச்சுக்கோங்க. இது நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது, ஒரு சுறுசுறுப்பை தரக்கூடியது. வீக்லி ஒன்ஸ் கூட இதுலேருந்து நம்ம ரெசிபி பண்ணலாம். இதை வந்து நான் க்ளீன் பண்ணுறதும் வந்து க்ளீன் பண்ண ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். அந்த நாலு சைடில் இருக்கிற நாரை வந்து உரிச்சு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் கையில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். இதை வந்து இன்னும் அரிப்புத்தன்மை இருக்கக்கூடாதுன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் புளி போட்டுட்டு அதை ஊற வச்சு நல்லா அலசி எடுக்கும்போது அந்த அரிப்புத்தன்மையே இருக்காது. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா திங்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பிரண்டையை வந்து குட்டி குட்டியாக கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு இதுக்கு நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த குழம்பு செய்யும்போது வத்த குழம்பு மாதிரி வந்து வீடே அவ்வளோ வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வத்த குழம்பு மிஞ்சி இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு நாலு மிளகு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நான் சின்ன பூண்டு வந்து இன்றைக்கி உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பூண்டு அளவுக்கு அதை ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு எடுத்துக்கிட்ட பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு, காரக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் குழம்புல வந்து சிலதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்குறதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து இந்த பிரண்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து பிஞ்சு பிரண்டை நான் கையிலே கிள்ளிட்டேன். இது கையிலே கிள்ளி செய்யும்போது இது வந்து டிஸ்டர்ப் பண்ணாது குழம்புல. குழந்தைங்களும் வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, அதை தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. இதை வந்து தனியாகவும் பிரண்டையை வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட போடலாம். இது பிஞ்சு பிரண்டைன்றதுனால நான் இதிலே போட்டு வதக்கிட்டேன். பாருங்கள், இது கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இந்த பிரண்டையில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு, பொடி, தோசை, அது இதெல்லாம் வந்து செய்யலாம். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊறுகாய் கூட செய்யலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இது கூட வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனும், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதிலே சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா மிக்ஸ்அப் ஆகி வதங்கணும், பிடிக்காமல் இருக்கும் கடாயில். இப்போ இந்த அளவுக்கு வந்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து கொதிச்சு வந்துட்ட பிறகு நான் ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
புளி ஊற்றல.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாதம் அப்பளம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடே கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.